கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் அகமது சாஹிப் சார்.
வணக்கம்.
இந்தியாவுல தற்போது ஒரு மிக முக்கியமான மாநிலங்கள பட்டியலில் தமிழ்நாடு இருக்கு. அந்த வகையில தற்போது வந்து எந்த ஒரு மாநிலம் செய்யாத ஒரு முன்னெடுப்பை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்துறாங்க. கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான பேர்கள் வந்து அதுல கலந்து கொள்ள இருக்கிறதாகவும் பல்வேறு நபர்கள் வந்து முதலீடு செய்வதாகவும் அந்த கருத்து வருகிறது. இந்த சம்பவத்தை இந்த முதல்வர் அவர்களுடைய செயல்பாடை எப்படி சார் பார்க்கலாம்?
ஒரு எக்ஸலண்ட் பீஸ் ஆஃப் ஒர்க் இது. ரெண்டாயிரத்தி பதினைந்துல அன்றைய முதலமைச்சராக இருந்த அம்மா ஜெயலலிதா அம்மையார் அவர்களும் இந்த மாதிரி முதலீட்டாளர் மாநாடு நடத்தினாங்க. அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் எடப்பாடியார் அண்ணன் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது மாநாடு நடந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இப்போ ஏழாம் ஜனவரி ஏழாம் தேதி நடக்கக்கூடிய இந்த மாநாடு மாநாடு தொடங்குவதற்கு முன்னாடியே, நாளைக்கு தான் மாநாடு, இன்றைக்கே பார்த்தீங்கன்னா குறிப்பா எங்க மாவட்டத்துல, தூத்துக்குடி மாவட்டத்துல சுமார் பதினாறாயிரம் கோடிக்கு ஒரு வின்ஃபாஸ்ட் அப்படிங்கிற ஒரு மல்டிநேஷனல் கம்பெனி பதினாறாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு தொழிற்சாலை தொடங்குறாங்க, மின்சாதன உற்பத்தி தொழிற்சாலை. மாநாடு துவங்க முன்னாடியே வெற்றியோடு தொடங்குது. மாநாட்டில் தான் புரிந்துணர்வு ஒப்பந்தம் நடக்கும். ஆனால் தளபதி ஸ்டாலினுடைய தலைமையில நாளை தொடங்க இருக்கக்கூடிய இந்த உலக முதலீட்டாளர் மாநாடு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அதுக்கு வந்து வெற்றிப்படியோட தொடங்குறாங்க. உண்மையிலேயே தென் தமிழகத்துக்கு, தூத்துக்குடி மாவட்டம் மட்டும் இல்ல, இது தென் தமிழகத்துக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கிறது. ஆஹ் உண்மையிலேயே பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம், மிக ஆவலோடு எதிர்பார்க்கிறோம். இது சம்பந்தமாக உள்ள தரவுகளை பார்க்கும்போது மிக ஆச்சரியப்படத்துக்கு அளவுக்கு இருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு நாட்டுடைய பிரதமர், ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன செய்யணுமோ அதை தமிழ்நாடுங்கிற ஸ்டேட் கவர்மெண்ட் செய்கிறது. இது நான் வந்து ஒரு ப்ரோ டிஎம்கே திமுகவை புகழ்றாரு, தளபதி ஸ்டாலினை முதல்வரை புகழ்றாருன்னு அந்த அடிப்படையில் நான் சொல்ல வரல. எப்படின்னா எடுத்துக்கொள்ளுங்க, உண்மையை சொன்னா உண்மையை சொல்ல போறோம். இதே தளபதியார் வந்து தவறான விஷயம் சுட்டி காட்டுவோம், அதுல வந்து நமக்கு ம மனமாட்சியம்லாம் கிடையாது. ஆனா இது வந்து ஒரு எக்ஸலண்ட் பீஸ் ஆஃப் ஒர்க். இன்றைக்கு இவ்வளவு பெரிய உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தி வைத்துக் கொண்டு யாரை கூப்பிடுறாரு தெரியுமா? பியூஷ் கோயலை கூப்பிடுறாப்புல. பியூஷ் கோயல் யாரு? ஐந்து ஒன்றிய அரசுடைய ஐந்து துறைக்கான அமைச்சர். அவர்தான் வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர், நுகர்வோர் நலன் சார்ந்த அமைச்சர், உணவுக்கு அவர்தான் அமைச்சர், பொது விநியோகம் ஜவுளித்துறைக்கு அவர்தான் அமைச்சர்.
ஏற்கனவே அவர் பெட்ரோலிய துறைத்தை பெட்ரோலிய துறைத்தை இருந்தார், அது நிறைய விமர்சனம் ஆச்சு, அது சப்ஜெக்ட் வேற. ஒன்றிய அரசுடைய அமைச்சரை வைத்துக் கொண்டு நாளைக்கு சிறப்பு அழைப்பாளராக வைத்துக் கொண்டு இந்த மாநாடு நடக்குது. இந்த மாநாட்டுல நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது, நிறைய பேச வேண்டிய நிறைய மேட்டர்கள் இருக்கிறது. இதையெல்லாம் அடுத்தடுத்து வேலை செய்வோம், பார்ப்போம்.
தமிழ்நாட்டுல முதலீடு என்பது சென்னை மட்டுமே ஒரு வர்த்தக மையமா இருக்கிறது. அதை தாண்டி கோயம்புத்தூர் சில இடங்கள்ல இருக்கு. தென் மாவட்டங்களுக்கு இந்த மாதிரியான முதலீடுகள் எந்த மாதிரியான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கும்?
இப்போ நான் சொல்றேன், எடுத்த எடுப்புலயே முதல் மேட்ச் ஆரம்பிக்க போகுது, அதுக்கு முன்னாடியே வந்து ட்ரையல் பால்லையே சிக்ஸர் அடிச்ச மாதிரி தூத்துக்குடிக்கு பதினாறாயிரம் கோடின்னா ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க. ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு, பட்டதாரி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பேன் என்று ஒரு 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 சீமா வந்து என்ன பண்ணா, சீமான்னா அண்ணன் சீமா இல்ல, ஒரு ஒரு ஆள் வாக்குறுதி கொடுத்தாரு. யாரு? மோடி தான் சொல்றேன். ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு நான் வேலை வாய்ப்பு கொடுத்தேன்னாரா? எங்க கொடுத்தாரு? வருஷம் வருஷம் முப்பத்தஞ்சு நாற்பது லட்சம் பட்டதாரிகள் வந்து வேலை இல்லாம போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப அதற்கு மத்தியில தமிழ்நாட்டுல இவ்வளவு நெரு பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில வந்து இப்படி ஒரு சவுத்துல வந்து பண்றாங்கன்னா ஒரு பாராட்டப்பட வேண்டியது. நாளைக்கு தான் தெரியும். சற்று நான் அந்த ஆஹ் அந்த இதெல்லாம் பார்த்தேன், அந்த ஸ்கெட்யூலை கம்ப்ளீட்டா வாசிச்சு பார்த்தேன். கிட்டத்தட்ட நானூத்தி முப்பது பிரதிநிதிகள் வர்றாங்க, வெளிநாட்டு பிரதிநிதிகள். முப்பதாயிரம் பேர் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா Singapore, France, Germany, England, Australia, நிறைய நாடுகள்ல இருந்து வர வர்றாங்க. நானூத்தி முப்பது ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வர்றாங்க. நாளைக்கு நிறைய ஒப்பந்தங்கள் ஆஹ் வந்து கையெழுத்தாக இருக்கிறது. குறிப்பா இஸ்ரோவுடைய தலைவர் சோம்நாத் வந்து சிறப்புரையாற்ற இருக்கிறார். இஸ்ரோ தலைவர் உங்களுக்கு வேற ஞாபகம் கூட வரும். ஆதித்யா எல் ஒன் இன்றைக்கு வந்து வெற்றிகரமாக எல் ஒன் புள்ளியில வந்து நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் பிரதமர் மோடி வெற்றி வெற்றி ஆகான்னு இன்னும் இன்னும் நம்ம காணொலி வெளியாகி வரும்போது கண்டிப்பாக வாழ்த்துலாம் தெரிவிச்சிருவாரு. ஆனா ஜவஹர்லால் நேரு என்னைக்கெல்லாம் நாடு வந்து இந்த மாதிரி சக்சஸ் பண்ணுதோ அப்பெல்லாம் ஜவஹர்லால் நேரு வரமாட்டாரு. ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா ஜவஹர்லால் நேரு தான் காரணம் அப்படிம்பாங்க. சப்ஜெக்ட் வேற. அந்த அளவுக்கு முக்கிய பிரதிநிதிகள் நாளைக்கு என்ன செய்யறாங்க, உரையாற்ற இருக்கிறாங்க. இதை வந்து யாரு செய்யணும்? ஒன்றிய அரசு செய்ய வேண்டிய வேலையை நான் திரும்பவும் சொல்றேன், தமிழ்நாடு அரசு செய்கிறது. இருந்தாலும் பரவாயில்லை, நாம தானே செய்யணும்.
இல்ல பிரதமர் பிரதமர் இல்ல பிரதமர் மோடி வந்து உலகம் முழுவதும் போயிட்டு பல்வேறு முதலீட்டாளர்களை சந்திச்சுட்டு வராங்கல்ல.
நாம தானே முன் முதலீட்டாளர் சந்திச்சு யார் வளர்ந்தா? இந்தியா வளருதா? அம்பானிக்காக சந்திக்கிறார். அவர் யாருக்காக சந்திக்கிறார்? உண்மைதான். உலகம் சுற்றும் வாலிபனை போல அவரை வந்து பரலோக ராஜ்யத்தை தவிர எல்லாத்துக்கும் போயிட்டு வந்துட்டாப்ல. அநேகமா பார்த்தேன்னு சொன்னா நம்முடைய நித்யானந்தா சுவாமி ஒண்ணு வச்சிருக்கிறாரு, அது என்ன நாடு? என்னமோ ஒரு நாடு, கைலாசாவா?
கைலாஷ்.
கைலாசாவை தவிர மற்ற எல்லா நாட்டுக்கும் பிரதமர் போயிட்டு வந்து விட்டார். அதனால வளர்ந்தது எது? இந்தியா வளர்ந்துச்சா? அதானி வளர்ந்தார். அதானி இன்றைக்கு நம்பர் ஒன் பணக்கார, உலக பணக்கார பட்டியல் நம்பர் ஒன். யாரால் வளர்ந்தார்? மோடியால் வளர்ந்தார்.
அதானி வளர்ந்திருக்கிறார், அம்பானி வளர்ந்திருக்கிறார். இந்தியா வளரலையேங்க. இந்தியா வளர்ந்திருக்கிறதா? இந்தியாவுடைய கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன தெரியுமா? இவங்க பத்தாண்டு காலம் ஆட்சியில இருக்கிறாங்க. பதினாறு பர்சன்டேஜ் இருபத்தி ஆறு கோடி மக்கள் மல்டி டிரைவன் ப்ராப்பர்ட்டியில இருக்காங்க. பல்வேறு வாழ்க்கையோட பல்வேறு சூழல்ல இந்தியர்கள் இருபத்தி ஆறு கோடி பேர் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறார்கள். இன்னும் வந்து ஐம்பது கோடி பேர் வந்து பாத்தீங்கன்னா நடுத்தர வர்க்கமா தான் இருக்கிறாங்க. அப்ப எழுபத்தாறு கோடி மக்கள் வந்து பணக்காரன் கிடையாது. அது இருபத்தாறு கோடி பேர் வந்து வறுமையில இருக்காங்க. ஐம்பது கோடி இந்தியர்கள் வந்து நடுத்தர விஷயத்துல இருக்காங்க. என்ன யாரு மோடி சுற்றுப்பயணத்துல என்ன நடந்திருக்கு? இதே மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நம்ம துபாய்க்கு போனாரு, அதே மாதிரி சிங்கப்பூருக்கு போயிட்டு வந்தார். ரெண்டு சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டார் வர்த்தக ரீதியான. அவர் போயிட்டு விமான நிலையத்தில் வந்து இறங்கிய உடனேவே என்ன சொன்னார்? இந்தந்த முதலீட்டாளரை சந்தித்திருக்கிறோம், இந்தந்த தொழில்கள் எல்லாம் தொடங்குவதற்கு ஒப்பந்தங்களை நான் நிறைவேற்றிருக்கிறோம்னு சொன்னார். சொல்லிட்டு போகவில்லை. உதாரணமா துபாயில போய் என்ன பண்ணார்னா, லூலு அவர் வந்து யூசுப் அலியை சந்தித்தார்கள். வந்து கோயம்புத்தூர்ல ஓபன் பண்ணார் லூலு சூப்பர் மார்க்கெட். இதை மாதிரி பார்த்தீங்கன்னா வேலை நடக்கிறதை பார்க்கிறோம். மோடி சந்தித்து விட்டு என்ன செய்திருக்கிறார்? இதுதான் நம்முடைய கேள்வி.
பிரதமர் மோடி அதுக்காக எதுவுமே இந்தியாவுக்கு செய்யலைன்னு சொல்ல முடியாதுல்ல. பல்வேறு துறைகளை வந்து இந்தியா வந்து முன்னேற்றிருக்காங்க.
எப்படி முன்னேற்றினாரு? ஒரு ஏதாவது ஒரு ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை சொல்லுங்களேன்.
டெக்னாலஜி ரீதியாவே இந்தியா பல்வேறு துறைகளை முன்னேறிட்டு வருதுல்ல.
டெக்னாலஜி வந்து இன்னைக்கு தான் முன்னேறுதா? மோடி சர்க்கார் தான் வந்து டெக்னாலஜிக்கு வந்து அவங்க வந்து ஃபவுண்டேஷன் போட்டிருக்காங்களா? நான் ஒரு பட்டியல சொல்றேனே, டெக்னாலஜி சொல்றீங்களே, ஃபைவ் பில்லியன் யூஎஸ் டாலருக்கு இந்தியாவுடைய பொருளாதாரத்தை நான் முன்னேற்றுவேன் என்று வாக்குறுதி கொடுத்தாரா இல்லையா? எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்குள்ள இந்தியாவுடைய பொருளாதாரம் ஃபைவ் பில்லியன் ஐந்து பில்லியன் யூஎஸ் டாலர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கேட்கிறாங்க எதிர்கட்சி. இல்ல ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆயிரும். யாரு? நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆயிரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் கேட்கிறாங்க. கடந்த கூட்டத்தொடர்ல என்னங்க என்ன ஆச்சு பொருளாதாரம், ஜிடிபி உடைய இதை கொடு கொடுங்க, இந்த ட்ராக் ரெக்கார்டை கொடுங்கன்னு கேட்கிறாங்க. ஒண்ணுமே என்ன செய்ய பேச மாட்டேங்காங்க. எப்பயா ஆகும்? ஏற்றுமதி இறக்குமதி தடை செய்யப்பட்டிருக்கா இல்லையா? நாட்டுல திறந்த வழி பொருளாதாரம்னு ஒண்ணு இருக்குங்க, போட்டி பொருளாதாரம் இருக்கு. இந்த ரெண்டையுமே வந்து கவர்மெண்ட் ஊக்குவிக்குதா? இல்லையே. அரிசி கோதுமை ஏற்றுமதிக்கு வந்து கட்டுப்பாடு விதித்திருக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தொன்னு பில்லியன் டாலருக்கு வந்து அதோட டிரான்சாக்சன் இருக்குது. சுங்க வரி, சேவை வரி, ஆன்டி டம்பிங் டியூட்டி இப்படிலாம் இருக்கிறது. இதையெல்லாம் வந்து நீங்க சிதைத்து விட்டு எப்படி நீங்க பொருளாதாரம் வளர்ந்து விட்டது என்று சொல்றீங்க?
ஒரு நாட்டுல வந்து நம்ம நாட்டை பொறுத்தவரையில எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் குறைந்தது எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் வளர்ச்சி முப்பது வருஷமா இருக்கணும். ஒரு நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அந்த வளர்ச்சி அப்படியே இருந்து கொண்டே இருந்துச்சுன்னா தான் ஒரு மிடில் இன்கம் கண்ட்ரி என்று சொல்வார்கள். நடுத்தர பொருளாதார நாடு. வல்லரசை விடுங்க, இந்தியா வல்லரசா வல்லரசா கனவு கண்டு கொண்டிருக்கிறோம். ஒரு நடுத்தரமான பொருளாதாரம் வரணும்னா எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் நமக்கு வந்து ஜிடிபி வரணும். இப்ப ஜிடிபி எந்த லெவல்ல வளர்ந்து கொண்டிருக்குது? நம்ம நாட்டுடைய வளர்ச்சியை இந்த பிஜேபி ஒன்றிய அரசு யாரோட கம்பேர் பண்றாங்க? இலங்கையோடு கம்பேர் பண்றாங்க, பங்களாதேஷோட கம்பேர் பண்றாங்க, பாகிஸ்தானோட கம்பேர் பண்றாங்க. கொஞ்சமாவது வைக்க வேண்டாமா? நீ யாரோடு கம்பேர் பண்ணணும்? சைனாவோட கம்பேர் பண்ணி காமிமே. பார்த்தீர்கள் என்று சொன்னால் வெத்து வேட்டு அறிவிப்புகள் நாட்டை வந்து சுடுகாடாக ஆக்கியதை தவிர நாட்டுடைய பொருளாதாரத்தை வந்து நீரவ் மோடிகளும் லலித் மோடிகளும் விஜய மல்லையாக்களும் கொள்ளை அடித்ததை தவிர மோடி சர்க்கார் பொருளாதார ரீதியிலே முன்னேற்றவே இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதை வந்து நான் ஏதோ பிஜேபி அட்டாக் பண்ணி பேசணும், மோடியை அட்டாக் பண்ணி பேச எடுத்துக்கொள்ளாதீங்க. உண்மையை நீங்க பாருங்க, ட்ராக் ரெக்கார்டை நீங்க பாருங்களேன். உதாரணமாக மன்மோகன் சிங் ஒரு பத்தாண்டு காலத்துலதான் ஒரு ஒரு கணக்கு எடுக்க முடியுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் உள்ள ஜிடிபி உடைய அந்த ட்ராக் ரெக்கார்டை பாருங்க. நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி எப்படி இருந்தது? இருபத்தி அஞ்சு லட்சம் கோடியா இருந்தது. இதுல காங்கிரஸ் ஆட்சி பண்ணியிருக்கு, ஐ கே குஜரால் ஆட்சி பண்ணியிருக்காரு, எல்லாருமே பல்வேறு வாஜ்பாய் கூட ஆட்சி பண்ணியிருக்காரு. இந்த பீரியட்ல நாட்டுடைய அன்றைய பொருளாதார நிலைமை, ஜிடிபி ரேட்டு குரோத் வளர்ச்சி இருபத்தஞ்சு லட்சம் கோடி. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுல காங்கிரஸ் கவர்மெண்ட் முடியுது இல்லையா, மன்மோகன் சிங்குடைய கவர்மெண்ட் முடியுது, பிஜேபி ஆட்சிக்கு வர்றாங்க. அப்ப எப்போ நூறு லட்சம் கோடியாக நாட்டுடைய ஜிடிபி வளர்ச்சி இருந்தது. இப்ப எவ்வளவு வளர்ச்சி? அஞ்சு புள்ளி ஆறு. இப்படி வளர்ச்சியில கொண்டு நிப்பாட்டி எப்படி இது வளர்ச்சியா? இது வீழ்ச்சி. எனவே பிரதமர் மோடி நீங்க சொன்னது மாதிரி பெருசா ஒண்ணு என்ன செய்யல, ஒண்ணு கிழிக்கல. கிழிச்சாங்கன்னு சொன்னா நீங்க தர தர சொல்லுங்க, அவங்க என்ன செஞ்சிருக்காங்கிறத வந்து ஆதாரப்பூர்வமாக தர சொல்லுங்கள். கேட்கிறேன், பிரதமர் மோடி அவர்களால் நாடு வளர்ந்திருக்கிறது, பொருளாதாரம் முன்னேறி இருக்கிறதுனா ஒரு ஆதாரத்தை காண்பீங்களேன். கொரோனாக்கு பீரியடுக்கு பிறகு சைனால இருந்தக்கூடிய மல்டிநேஷனல் கம்பெனிஸ் நிறைய என்ன பண்ணிட்டாங்க, வெளிநாடுகளுக்கு போனாங்க. வியட்நாமுக்கு போயிருக்காங்கங்க, பக்கத்துல இருக்கிற இந்தியாவுக்கு வரவில்லை. இந்தியா நாடு ப பயங்கரமான வல்லரசு அளவுக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது, மோடி வந்து தூக்கி நிறுத்தி கொண்டிருக்கிறார், பொருளாதாரத்தில் நம்ம மேம்பட்டு கொண்டிருக்கோம்னு சொன்னால் அந்த கம்பெனில அங்க வந்திருக்கணுமே. எத்தனை கம்பெனி வந்து மோடி சர்க்கார் தொடங்கி இருக்கிறது? ஒரு ஆதாரத்தை நீங்க காட்டுங்களா பார்ப்போம்.
இப்ப எதுவுமே தொடங்கலையா?
இல்ல, நான் வந்து இதை வந்து கால் புரட்சி அடிப்படையில ஒண்ணு சொல்லல, தவறான தகவல் சொல்ல. நீங்க போங்க கூகுள்ல போய் தட்டி பாருங்க, அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்றிய சர்க்காருக்கு ஒரு ஆர்டிஐல போட்டு கேளுங்க. கடந்த பத்து ஆண்டுகள்ல மோடி பிரதமராக இருந்த நிலையில் உலகத்தில் இருக்கக்கூடிய மைனிங் கம்பெனி எத்தனை கம்பெனிகள் வந்து இந்தியாவுக்குள்ள வந்திருக்குது? ஜீரோ. ஒரு கம்பெனி வரலங்க, ஒரு கம்பெனி வரல மைனிங் கம்பெனி. எல்லாம் எங்க போயிருக்காங்க? ஆஸ்திரியா, ஆஸ்திரேலியா, இப்படிப்பட்ட நாடுகளுக்கு போயிருக்கிறது சுரங்கம் தோண்டக்கூடிய கம்பெனிகள். சாஃப்ட்வேர் அசஞ்சரை தவிர பெரிய ஒரு எம்என்சி மல்டி லெவல் மன்ன மல்டிநேஷனல் கம்பெனிஸ் வந்து சாஃப்ட்வேர்ல வரவில்லை, தொடங்கப்படவில்லை, இந்தியாவில் புதுசா உருவாக்கப்படவில்லை பத்து ஆண்டுகள்ல. அது போல கார் கம்பெனி எடுத்துக்கிறீங்க, டொயோட்டாவை தவிர பெரிய அளவுக்கு இல்ல காரு கம்பெனிகள் என்ன செய்யவில்லை இந்த பத்து ஆண்டுகள்ல எந்த விதமான கம்பெனி திறக்கப்படவில்லை. டெலிகம்யூனிகேஷன், இப்படி நான் வந்து பட்டியலே போட முடியும். எல்லாம் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கவர்மெண்ட்ல இருந்த வளர்ச்சியில பத்துல ஒரு பங்கு கூட இல்லைங்க. வெறும் வந்து பூதாகரமா என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்க வந்து ஒரு வெற்று அறிக்கையை தான் விட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் தமிழ்நாடுடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இந்த உலக ஆஹ் வர்த்தக ஆஹ் முதலீட்டாளர் மாநாடு நடத்தி கொண்டிருக்கிறாரு. இது நம்ம வந்து உண்மையாக பாராட்டப்பட வேண்டியது, உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டியது. நிச்சயமாக அந்த மாநாடு வெற்றி பெற வேண்டும். இதன் மூலமாக தமிழ்நாடு மேலும் மேலும், ஏற்கனவே தமிழ்நாடு நல்ல பொசிஷன்ல இருக்குது. அதை தமிழ்நாட்டுடைய சிறப்பை சொன்னா நம்ம அதை ஒரு ஒரு தனி தனிப்பதிவாகவே வந்து பதிய முடியும். நாளையுடைய மாநாடு நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய மாநாடாக இருக்கும் என்பதை நான் கருதுகிறேன். அதற்காக வாழ்த்துகிறேன்.
முதலமைச்சர் அவர்கள் வந்து இப்ப முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்துறாங்க. உண்மையாகவே தமிழ்நாட்டுல வளர்ந்துருச்சா?
இப்ப இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு வந்து பாத்தீங்கன்னா பாரபட்சமான முறையில் தான் தமிழ்நாட்டை நடத்துகிறது. தேசிய பேரிடர் நிவாரண நிதி கூட அறிக்க மாட்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து தென் தமிழகத்துல குறிப்பா எங்களுடைய மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்துல வந்த கனமழையின் காரணமாக மிகப்பெரிய பேரிடர் நடந்துச்சு. மழை வெள்ளம், மக்கள் எல்லாம் பரிதவித்துக் கொண்டிருந்தோம். அதை பேரிடராக நீங்க அறிவிக்கப்பா சொன்னா அறிவிக்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் நிர்மலா சீதாராமன் இருக்கிறார். அவர் பிரதமர் பேச வேண்டிய அவர் பேசிட்டு போயிட்டார், அதெல்லாம் முடியாதுங்கன்னு போயிட்டார். மழை வெள்ளத்தை பா அந்த சேதாரங்களை பார்வையிட முன்னாடியே தமிழ்நாட்டை வஞ்சிக்க வேண்டும், எந்த ரூபாயும் காசு கொடுக்கக்கூடாதுங்கிற தெளிவான முடிவுல வந்து அந்த பைனான்ஸ் மினிஸ்டர் நிதி அமைச்சர் இருந்தார். சுற்றுப்பயணம் வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நான் அறிவிக்க முடியாது வேண்டாம், ஏன் நிதியை அதிகமா கொடுக்கணும், இருபத்தோராயிரம் கோடி நிதி கேட்கிறாரு தளபதி ஸ்டாலின் முதல்வரே, அதற்காக என்ன செய்றாரு, நிதியை கொடுக்க கூடாது. எத்தகைய சூழ்நிலையில உங்க கேள்வி எதிர்கொள்ள வேண்டியிருக்குன்னு சொல்றேன். உங்க கேள்வி வந்து தமிழ்நாடு வந்து முன்னேறிக்கான்னு கேட்கறீங்களே, எத்தகைய சூழ்நிலைன்னு பாருங்க. ஒரு தேசிய பேரிடராக அறிவிக்க மாட்டோம், பேரிடர் நிவாரணத்துக்கு நிதி அளிக்க மாட்டோம். அவ்வளவு ஏன் நீங்க இருக்கக்கூடிய ஜிஎஸ்டி இருக்கக்கூடிய நிலுவைத் தொகையை வழங்க மாட்டோம்.
ஆனா தமிழ்நாட்டுல இருந்து எல்லாம் நிதி எடுப்போம். மூன்றாவது மாநிலம் இந்தியாவுடைய எயிட் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வந்து ஜிடிபியில பங்கு கொள்ளக்கூடிய இந்திய ஒன்றிய அரசுடைய வளர்ச்சியில் மிகப்பெரிய பங்குதாராக இருக்கக்கூடியவங்க யாருன்னா நம்ம தமிழ்நாடு மூணாவது இடத்துல இருக்குது. அப்ப நமக்கு நிதி வர்றது இல்லை. அத்தகைய நிலையிலும் தமிழ்நாடு எந்த அளவுக்கு வளர்ந்திருக்குன்னு சொன்னா இந்தியாவில அதிக தொழிற்சாலை கொண்ட மாநிலத்துல நம்பர் ஒன் நம்ம தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல தான் அதிகமான தொழிற்சாலை இருக்கிறது. மின்னணு பொருட்கள், எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், அதுல எக்ஸ்போர்ட் ஏற்றுமதியில நாம தான் ஃபர்ஸ்ட் இருக்கோம். தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் மாநிலமாக இருக்கிறது. மோட்டார் மோட்டார் வாகன பாகங்களுடைய ஏற்றுமதியில நாம தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் இருக்கிறோம். அப்ப வந்து கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட், ஒன்றிய அரசு நமக்கு சரியான முறையில சப்போர்ட் பண்ணுனா எல்லா துறையிலும் நம்ம முன்னாடி வந்துருவோம். சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அது வந்து ஆரிய திராவிட அந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் இருக்கிற வரைக்கும், ரெண்டாயிரத்தி பதினாலுல இருக்கிற வரைக்கும் ஒழுங்கா நிதிகள் வந்து கொண்டிருந்தது. இந்த பத்தாண்டு காலமா பாத்தீங்கன்னா வஞ்சிக்கப்பட்ட மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. இந்தியாவில மிகப்பெரிய மாநில பொருளாதார மாநிலம், பொருளாதார மாநிலமாக மகாராஷ்டிராவை அடுத்து நாம ரெண்டாவது இடத்துல இருக்கோம் தமிழ்நாடு. இங்க இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள்ல இதெல்லாம் நான் சும்மா அடிச்சு விட்டு போறது இல்லை, நீங்க ரெஃபர் பண்ணி பாருங்க. நாட்டுடைய பார்க்கக்கூடிய நேயர்கள், நம்ம Kelvi twenty four by by seven நேயர்கள் வந்து நீங்க நான் சொல்லக்கூடிய புள்ளி விவரம் சரிதானாங்க நீங்க ஒப்பிட்டு பாருங்க. இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள்ல நாற்பத்தி மூன்று சதவீதம் பெண்கள் வேலை செய்யக்கூடிய தொழிற்சாலைகள். இது ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனை. இது மொத்த இந்தியாவுடைய இருசக்கர மின்சார வாகன உற்பத்தியில எழுபது பெர்சன்டேஜா வாகன உற்பத்தி இங்கே நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. அப்ப தமிழ்நாடு இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கக்கூடிய காரணம் இங்க இருந்த திராவிட ஆட்சியாளர்கள். அது அதிமுக இருக்கட்டும் திமுக மாறி மாறி ஆண்டாலும் கூட தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையில கொண்டு போகணும் என்பதில தெளிவாக இருந்த காரணத்தினால் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறோம். அதனால தான் இந்த மாதிரியான வர்த்தக கண்காட்சி, இந்த மாதிரியான தொழில் முனைவோர் முதலீட்டாளர்களுடைய மாநாடு நடத்தி கொண்டிருக்கிறது. எனவே இது பாராட்டப்பட வேண்டியது, வாழ்த்தப்பட வேண்டியது. நாளைக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்து நடக்கிறதுங்கிறது பார்ப்போம். ஆனால் ஒன்றிய அரசு என்ன செய்யாது, ஒரு காலமும் வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணாது. இன்னும் சொல்ல போனா நிறைய விஷயங்கள் இருக்குண்ணே. இப்போ ஏற்றுமதி இறக்குமதி தடையாயிட்டுன்னு சொன்னோம். பெட்ரோல் ரேட் என்ன இன்னைக்கு? நூறு ரூபா, நூத்தி பத்து ரூபா. கச்சா எண்ணெய் வந்து மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல காங்கிரஸ் பீரியட்ல ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலாம் பாத்தீங்கன்னா கச்சா எண்ணெய் வந்து ஒரு பேரலுக்கு எண்பத்தஞ்சு டாலர், தொண்ணூறு டாலர் வரைக்கும், நூறு டாலரா தாண்டி போச்சு. அப்போ வந்து நாட்டுல பெட்ரோலுடைய ஒரு லிட்டர் பெட்ரோல் வந்து வெறும் எழுபது ரூபா, அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு வித்தாங்க.
இந்த மோடி சர்க்கார்ல இந்த ஒன்றிய பிஜேபி அரசுல பல முறை பல மாதங்களாக ஒரு பேரலுக்கு வந்து முப்பத்தாறு டாலர் நாற்பது டாலர்லாம் இருந்த நிலையிலும் கூட இந்த பிஜேபி சர்க்கார் என்ன செஞ்சுன்னா ஆஹ் நூத்தி பத்து ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்களே, இந்த பணங்கள் எல்லாம் எங்கே போகிறது என்பதுதான் வந்து என்ன செய்யுது ஒரு கேள்வியாக இருக்கிறது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல கொரோனா பீரியடு அப்படின்னு சொல்லுவாங்க. கொரோனா பீரியட்லாம் கணக்குல சேர்க்கிறீங்களே, கொரோனா பீரியடை விட்டுருவோம். கொரோனா காலத்துல வந்து உலக பொருளாதாரமா வீழ்ச்சி தான் இருந்துச்சு. அதை விட்டு விட்டு பார்த்தாலும் கூட இந்தியா வளரவில்லை, வீக்கம் அடைந்திருக்கிறது. எதுல வளர்ந்திருக்கிறது? இடியை அனுப்புறதுல வளர்ந்திருக்கிறது. தனக்கு பிடிக்காத எதிர்கட்சி மாநிலத்தை வந்து அடிச்சு நொறுக்குறதுல, ஐடியை கொண்டு மிரட்டுறதுல இவங்க சிறப்பா செயல்படுறாங்க. நாட்டை கொள்ளடிச்சிட்டு போறதுல மிக சிறப்பா செயல்படுறாங்க. ராமர் கோயில் பிரச்சனை, three seventy article three seventy நீக்கி அந்த காஷ்மீர் மக்களை வஞ்சிக்கிறதுல மிக சிறப்பா செயல்பட்டு இருக்கிறாங்க. பிபிசி டாக்குமெண்ட்ரிங்க, பிபிசி உடைய தொலைக்காட்சி டாக்குமெண்ட்ரி வெளியிடுது. மோடி வந்து இந்த மாதிரி ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் அதானியை தான் என்ன செய்றாரு வளர்க்கிறாரு என்று சொல்லி இந்த பொருளாதார சம்பந்தமாக பிச்சு பறக்க விட்டாங்க. அதே மாதிரி குஜராத் கலவரத்துக்கு மோடி தான் காரணம் என்று ஹிண்டன்பர்க் இந்த பிபிசி டாக்குமெண்ட் சொல்லுச்சு. உடனே என்ன பண்ணாங்க, பிபிசி உடைய அலுவலகத்துக்குள்ளேயே ஐடி ரெய்டு விட்டாங்களா இல்லையா? இதில் தான் இந்த இதுக்கு மோடி சர்க்கார் வளர்ந்திருக்கிறதே தவிர வேற எந்த விதமான புதிய தொழில்களை வந்து செய்வதில்லையோ நாட்டை முன்னேற்றதிலையோ அவங்க வந்து என்ன செய்யல, ஒரு காலமும் வளரவில்லை. இது சொல்லும் போது சங்கி மங்கி மீடியாக்கு என்ன சொல்றாங்க, நாங்கள் பட்டாசு வெடிக்கவில்லையா, தீபாவளி டைம்ல பட்டாசு அதிகமா விற்கிறோம், இதெல்லாம் ஒரு இது ஒரு பதிலாது. நாங்க வந்து தங்கம் வெள்ளி விற்பனை பயங்கரமா நடக்குதாம். எங்க நடக்குது கம்பேர் பண்ணுவோமா? தங்க விலை ரேட்டு குறைஞ்சிருக்கா கூடியிருக்கா? அப்ப பாத்தீங்கன்னா கேட்கிற கேள்விக்கு என்ன செய்யாது, பதில் வராது. எதையாவது ஒரு சப்பக்கட்டை கட்டிட்டு போறாங்க. நாடு வந்து பாதுகாக்கப்பட வேண்டும், இந்தியா வளர்ச்சி பாதைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிஜேபி சர்க்கார், மோடி, பிஜேபி, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார்கள் வந்து இந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும், இந்த ஆட்சியை விட்டு அப்புறப்படுத்த விட வேண்டும். அதற்காக ஒன்றிணைந்து உழைக்க வேண்டும். இது போன்ற கருத்துக்களை எல்லாம் இந்த Kelvi twenty four by seven தொலைக்காட்சி வந்து நம்ம ஊடகம் வந்து மிக சிறப்பாக வெளியிட வேண்டும். ஊடகத்துல வந்து மிகப்பெரிய பணி வந்து மிகப்பெரிய பணி. இந்த தமிழ்நாடுடைய கவர்மெண்ட், தளபதி ஸ்டாலினுடைய கவர்மெண்ட் வந்து முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் நிறைய மக்களுக்கு தெரியாதுங்க. உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை பத்தி நிறைய பேருக்கு தெரியல. மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கணும். எதற்காக அந்த மாநாடு? இது வந்து திமுகவை புகழ்றதா ஆகாது. திமுக சரியாக செஞ்சா புகழ வேண்டியது தப்பு ஒண்ணும் இல்லையே. திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், காங்கிரஸ் இருக்கட்டும், கம்யூனிஸ்டா எதா எந்த கட்சியா இருக்கட்டும், சரியான ஒரு விஷயத்தை தான் புகழ்ற தப்பு ஒண்ணும் இல்லையே. தப்பா செஞ்சா சுட்டி காட்டுவோம், அந்த அடிப்படையில தான். எனவே உலக பொருளாதார முதலீட்டாளர்களுடைய மாநாடு வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெறும் என்று நாம் என்ன செய்கிறோம், பதிவு செய்கிறோம்.
நன்றி சார்.
நன்றி.